இன்றைக்கி வந்து chicken lollipop fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் லாலிபாப் வந்து ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நானூறு கிராமுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் தேவைப்படாது. இது வந்து காரம் இல்லாத மிளகாத்தூள், கலர் சேர்த்து கொடுக்கும் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உப்பு வேணுங்கிற அளவு. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தயிர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் வேணும். இது வந்து கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இது சேர்க்காமையும் நீங்கள் அதை மட்டும் வச்சும் பண்ணலாம், வெறுமனே ட்ரை ஃப்ரையாகவும் பண்ணலாம். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தக்காளி சாஸ், குடமிளகாய் கொஞ்சம், குடமிளகா பாதி குடமிளகா கட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு வந்து ஒரு மூணு வெள்ளைப்பூடு கட் பண்ணியிருக்கேன் பொடி பொடியாக. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் சேர்த்து இப்போ மேரினேட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்குறேன், மைதா மாவு, சோள மாவு, தயிர், தக்காளி சாஸ் சேர்க்குறேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், மல்லி மிளகுத்தூள், மஞ்சள்லாம் சேர்க்குறேன். இப்போ வந்து இது நல்லா பெசரி வச்சு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. இதோட சோயா சாஸ் சேர்க்க விட்டுட்டேன். அது ஒரு டீஸ்பூன் சேர்த்து கிளறி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும்.
இப்போ இதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை டீப் ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்த்துக்குங்க.
இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ வறுத்த சிக்கன் லாலிபாப்பை வந்து லேசாக வெள்ளைப்பூடு வதக்கி சாஸில் சேர்த்துருவோம். அது அது இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், முன்னாடியே சொல்லிட்டேன். இதோட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்போ சொல்ல விட்டுட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வெள்ளைப்பூடை போட்டு வதக்கிக்கலாம். இந்த குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது தக்காளி சாஸு, மிளகாத்தூள். இப்போ வறுத்து வச்சுருக்க லாலிபாப் சேர்க்கலாம். இப்போ சிக்கன் லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.